ஆண்டவரோடு இருக்க வேண்டும், ஆண்டவரிடம் கூட்டி வந்து சேர்க்க வேண்டும், அல்லது ஆண்டவரோடு சேர்க்க வேண்டும். இல்லையென்றால் நாம் கடவுளை விட்டு விலகி சென்று விடுகிறோம் என்ற அர்த்தம், அது கடவுளுக்கு எதிரானவர்கள் என்ற அர்த்தம். இது நம்முடைய நம்பிக்கை விசுவாசத்திலும் இயேசுவின் போதனைகளை ஏற்றுக்கொள்வதிலும் சமூக வாழ்விலே இருக்கக்கூடிய ஒழுக்க நெறிமுறைகள் அதனை பின்பற்றுவதிலும் காட்ட வேண்டும், இருக்க வேண்டும். நம்முடைய தமிழிலே சொல்வார்கள், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால். அது இருக்க முடியாது. நடுநிலைமை என்பதே கிடையாது. ஏதாவது ஒரு பக்கம் சார வேண்டும். கடவுள் பக்கம் சார்ந்திருப்போம், பலன் தருவோம். இன்றைய முதல் வாசகத்திலே கூட மனம் மாற இறைவாக்கினர் அழைப்பு விடுக்கிறார். குருக்கள் ஆரம்பித்து எல்லோரும் தவம் செய்யுங்கள், மனம் மாறுங்கள் என்கிறார். நம்மை நாம் ஆய்வு செய்து பார்த்து கொண்டு நடுநிலைமையோடு இங்கிட்டும் அங்கிட்டும் இப்படி அப்படி இருந்தோம் என்றால் நல்லதல்ல என்பதை உணர்ந்து இயேசுவை பற்றி கொள்வோம். இயேசுவிடம் பிறரையும் அழைத்து வருவோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.